Ashroff Shihabdeen அவர்களின் பெரும்பாலான நூல் வெளியீடுகளில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். ஒரு குடம் கண்ணீர், ஒரு சுரங்கை பேரீச்சம்பழங்கள், விரல்களற்றவனின் பிரார்த்தனைகள் போன்ற நூல்களுக்கு அவை வெளிவந்த காலங்களில் விமர்சனங்கள் எழுதி முகநூலில் பதிவிட்டிருக்கிறேன். அவருடைய நூலொன்றை நேரடியாக ஒரு மேடையில் விமர்சனம் செய்யும் வாய்ப்பு இப்போதே எனக்கு கிட்டியுள்ளது. இதை பாக்கியமாக நான் கருதுகிறேன். கவிதை என்ற சொல்லை உச்சரிக்கும் போது மனதில் ஒருவித இனிமை படர்வதை உணரலாம். எழுத்துக்களின் மிக மென்மையான சுவையான பகுதியாக கவிதை இருப்பதே அதற்கு காரணமாக இருக்கலாம். எந்த ஒரு கடினமான அல்லது சிக்கலான விடயத்தையும் கவிதையினூடாக இலகுவாக மென்மையான முறையில் சொல்லிவிட முடியும் அல்லது உணர்த்த முடியும். மனதில் பொங்கியெழும் கோபத்தையும் கவிதையினூடாக சாந்தமாக வெளிப்படுத்தலாம். இத்தகைய தன்மையில் கவிதை இருப்பதனாலேயே அது வாசகர்களின் உணர்வுகளுடன் எளிதில் கலர்ந்து விடுகின்றது. கவிதை என்றால் என்ன என்பதில் மூத்த பெரும் கவிஞர்களிடத்திலேயே கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன. ஒவ்வொருவரும் தமக்குரிய பாணியில் வித்தியாசமான விளக்கங்களை தருவது கொண்டு கவிதைக்கு பொதுவான ஒரு வரைவிலக்கணம் இன்னும் வழங்கப்படவில்லை என்றே சொல்லலாம். இருந்தாலும் சாதாரணமாக சொல்ல வரும் ஒரு விடயத்தை சற்று அழகுபடுத்தி சொல்லும் போது அது கவிதை என்ற எல்லைக்குள் வந்துவிடுகின்றது. எவ்வாறாயினும் கவிதை எனும்போது அதில் கட்டாயம் கவிநயம் இருக்க வேண்டும். வெறுமனே வார்த்தைகளை ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கிக் கொண்டு போவதால் அது கவிதையாகிவிடாது. கவிதை காலத்துக்கு காலம், இடத்துக்கு இடம் பல வடிவங்களால் தன்னை அலங்கரித்துக் கொண்டு வந்துள்ளது. மரபு, பொது, நவீனம், பின்னவீனம், பின்னவீனம் தாண்டிய கவிதை என்று எந்த வடிவில் கவிதைகள் எழுதப்பட்டாலும் அவற்றில் பொருந்தியிருக்கும் கவித்துவ அழகினை பொறுத்தே அவை வாசகர் மனங்களில் இடம் பிடிக்கின்றன. Ashroff Shihabdeen அவர்களின் சுவர்களில் உருவாகும் சுவர்க்கங்கள் தொகுப்பில் உள்ள கவிதைகள் மேற்குறிப்பிட்ட சில வடிவங்களை தாங்கியிருக்கின்ற போதிலும் பெரும்பாலான கவிதைகள் சந்தங்களின் துணை கொள்ளாது வெறும் சொற்களை கொண்டே செதுக்கப்பட்டுள்ளன. கவிஞரின் கற்பனை ஆளுமை வாசகர்களின் மனங்களில் உரிய கவிதைக்கான காட்சியை அப்படியே வரைந்து விடுகின்றது. அதே நேரம் சில கவிதைகள் சந்தங்கள் அழகுடன் மிளிர்வதையும் குறிப்பிட்டேயாக வேண்டும். ஒரு மனிதனின் தேசத்தின் மீதான காதல் என்பது அவனது பிறப்புடன் சம்பந்தப்பட்டது.
ஒரு மனிதனின் தேசத்தின் மீதான காதல் என்பது அவனது பிறப்புடன் சம்பந்தப்பட்டது. அவன் நடைபழகிய மண்ணோடும் அம்மண்ணிலிருந்து பெற்றருந்திய நீரோடும், அவன் நடைபழகிய மண்ணோடும் அம்மண்ணிலிருந்து பெற்றருந்திய நீரோடும் அம்மண்ணில் வீசிய அவன் சுவாசித்த காற்றோடும் சம்பந்தப்பட்டது. இவை தேசத்தின் மீதான நேசம் என்ற முதல் கவிதையின் நடுவிலிருந்து பெறப்பட்ட சில வரிகள். அரசியல் இலாபங்களுக்காக நாட்டின் குடிமக்கள் மூவினங்களாக கொண்டாடப்பட்டு அதில் பெரும்பான்மை இனம் மட்டுமே தேசப்பற்றுள்ள இனமாக முன் கொண்டு வரப்பட்டுள்ளதை சமகாலத்தில் காணலாம். இந்த வெற்று மாயையை உடைத்தெறிவதாய் உண்மையான தேசப்பற்று எங்கிருந்து பிறக்கின்றது என்பதை கவிஞரின் சொல்லாளுமை கொண்ட கவித்துவ வரிகள் இக்கவிதையில் எடுத்து காட்டுகின்றன. தேசப்பற்று என்பது ஒவ்வொரு குடிமகனிடமும் இருக்கத்தான் செய்கின்றது. அது சில சமயங்களில் தன்னை அறியாமலேயே வெளிப்படுகின்றது. உதாரணமாக, மத்திய கிழக்கில் வேலைவாய்ப்பு பெற்று செல்லும் ஒருவர் நாட்டை விட்டு வெளியேறும் சந்தர்ப்பத்தில் விமானம் பறக்கத் தொடங்கும் போது அவருக்குள் இருக்கும் தேசப்பற்றை நிச்சயம் உணர்கிறார். தனது குடும்பம், தனது வீடு, தனது ஊர் இவற்றை தாண்டி தனது தேசத்தை விட்டு பிரிந்து செல்கிறோம் என்ற உணர்வு நிச்சயம் அவருடைய உள்ளத்தில் ஏற்படும். அந்த நொடியில் தனது தேசத்தின் மீதான பற்று தலை தூக்கும். இதனை அச்சொட்டாக எடுத்துக்காட்டும் விதத்தில் கவிஞரின் மேற்சொன்ன வரிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளதை இப்பயணம் மேற்கொண்ட ஒவ்வொருவரும் உணர்ந்திருப்பார்கள். இக்கவிதையொன்றே போதும் Ashroff Shihabdeen அவர்களது கவித்துவ புலமையை அறிந்து கொள்வதற்கு. கவிஞருக்கு தேசத்தின் மீதுள்ள பற்று, மரியாதை, வெறி என்பன துல்லியமாக இக்கவிதையில் புலப்படுகின்றன. கவிதைகள் பல்வேறுபட்ட வடிவங்களில் எழுதப்படுகின்ற போதிலும் அவற்றில் உள்ள கவித்துவ தன்மையே வாசகரை கவர்ந்திழுக்கும். கவித்துவ தன்மை என்பது வெறும் சந்தங்களில் மட்டுமல்லாது கவிதையில் சொற்களை கோர்க்கும் விதத்திலேயே அதிகம் தங்கியுள்ளது எனலாம். கவிதையில் பயன்படுத்தப்படும் சொற்கள் சாதாரணமாக இருப்பினும், கவிதையில் குறைந்த சொற்களே பயன்படுத்தப்பட்டிருப்பினும் அவை கோர்க்கப்பட்டிருக்கும் விதத்திலேயே கவிதை அழகு பெறுகின்றது. எனவே ஒரு கவிஞனின் திறமையை வெளிக்காட்டும் முக்கியமான அம்சம் அக்கவிஞன் கவிதையில் சொற்களை கையாளும் விதமே என்று சொல்லலாம். அந்த வகையில் கவிஞர் Ashroff Shihabdeen அவர்கள் கவிதைகளில் சொற்களை பயன்படுத்துவதில் மிகவும் கைதேர்ந்தவர். இத்தொகுப்பிலுள்ள அவரது கவிதைகளில் சொற்களே வித்தை செய்கின்றன. அவை துள்ளி விளையாடுகின்றன, ஒரு அருவி போல சலசலக்கின்றன, தென்றலாய் வந்து வருடிச் செல்கின்றன. ஒரு சொல்லை முன்வைப்பது மழை நாள் ஒன்றில் இஞ்சி தேநீர் அருந்த கருப்பட்டி துண்டு தருதலை ஒத்தது.
புளிமாங்காய் சப்ப உப்புக்கள் சேர்ப்பதற்கொப்பானது ஒரு சொல்லை பயன்படுத்துவது. கட்டப்படும் சுவரில் செங்கல்லை நூல் பிடித்து வைப்பது போன்றது ஒரு சொல்லை பொருத்துவது. சொல் என்ற தலைப்பில் தொடங்கும் இரண்டாவது கவிதையின் ஆரம்ப வரிகளே இவை. வீடு கட்டும் கொத்தன் சுவர்களை மேலெழுப்பும் போது நூல் பிடித்து கட்டுவதை அவதானித்திருப்போம். இந்நூலின் வழியே செங்கற்களை நேராக அடுக்கிக் கொண்டு வரும்போது ஓரிடத்தில் முழுமையான ஒரு செங்கல்லை வைப்பதற்கு இடம் பற்றாக்குறையாய் இருக்கும். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் கொத்தன் அந்த இடத்துக்கு தகுந்த அளவில் செங்கல்லை உடைத்து சரியாக பொருத்துவான். கவிதை எனும் கட்டுமானத்திலும் இவ்வாறுதான். எல்லா சொற்களும் ஒரே வரிசையில் அடக்கிவிட முடியாது. சொற்களை வரிசையாக அடுக்கிக் கொண்டு செல்லும் போது ஏதோ ஒரு இடத்திற்கு பொருத்தமான சொல் ஒன்று அமையாது போய்விடும். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவ்விடத்துக்கு பொருத்தமான சரியான சொல்லை தேடி வைப்பதில் தான் கவிதை கட்டுமானம் நேர்த்தி உறுதி பெற்று கம்பீரமாக தோற்றம் கொடுக்கும். இவ்வாறு பொருத்தமான சொற்களை பொருத்தமான இடங்களில் வைப்பதில் கவிஞர் Ashroff Shihabdeen அவர்கள் தலை சிறந்தவர். அவரிடத்தில் ஒரு தொகை சொற்கள் எப்போதும் இருக்கின்றன. அவை தேவையான நேரத்தில் தேவையான இடத்தில் வந்து கை கொடுக்கின்றன. இந்த சொல்வித்தையை அவர் நன்றாக அறிந்து வைத்திருப்பதனால்தான் அவரது கவிதைகளில் கவித்துவம் பொருந்துவதற்கு சந்தமோ ஓசை நயமோ எந்நேரமும் அவசியமற்று போகின்றது. அதே போன்றுதான் மழை நாளில் இஞ்சி தேநீர் குடிப்பது, கட்டுமான சுவரில் செங்கல் அடுக்குவது, கூட்டமாய் நிற்கும் கிளிகளில் காதலி மட்டும் அடையாளம் கண்டு கொள்ளும் விதத்தில் கண் அடிப்பது என்று ஒன்றுக்கொன்று வித்தியாசமான பல்வேறு சம்பவங்களை பொதுவான ஒரு குறியீட்டின் கீழ் இக்கவிதையில் கொண்டு வந்திருப்பதும் மற்றும் ஒரு சிறப்பம்சமாகும். இக்கவிதையின் தொடர்ச்சியான வாசிப்பை மேலும் மெருகூட்டச் செய்வதுடன் வாசிக்கும் ஆர்வத்தையும் தூண்டுகிறது. Ashroff Shihabdeen அவர்களின் பெரும்பாலான கவிதைகளில் இச்சிறப்பம்சத்தை காணலாம். மேலும் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் வார்த்தைகளில் சொற்களை எவ்வாறு வைக்க வேண்டும் என்ற சிந்தனையையும் இக்கவிதை மேலோங்கி நிற்கின்றது. சரியான சொற்களை சரியான இடத்தில் பயன்படுத்தும் போது அவை எமது மதிப்பை கூட்டுகின்றன, பாராட்டுக்களை பெற்றுத் தருகின்றன, புதிய உறவுகளை கொண்டு சேர்க்கின்றன. அதே போன்றே இடத்துக்கு பொருத்தமற்ற ஒரு சொல்லை பயன்படுத்தும் போது அது நமது மதிப்பை குறைக்கின்றது, அவமானத்தை கொண்டு தருகின்றது, உறவுகளின் விரிசலை ஏற்படுத்துகின்றது. எனவே ஒரு சொல்லை கவனமாக கையாள வேண்டும் என்பதை இக்கவிதை அழகாக விளக்கி நிற்கின்றது. சுவர்க்கம் என்பது இலகுவில் கிடைக்கக்கூடிய ஒன்றல்ல. பல தியாகங்களை மேற்கொள்வதனூடாகவே சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியும். சில வருடங்களுக்கு முன்பு பிரமாண்டமாக தேர்தல் நடத்தப்பட்டு நாட்டின் பிரதான பிரஜையாக ஒருவர் தெரிவு செய்யப்பட்ட புதிதில் நாடு முழுவதிலும் உள்ள சுவர்களிலெல்லாம் சுவர்க்கங்கள் உருவாக்கி காட்ட முயற்சித்தார்கள். எந்தவித சிரமமுமின்றி இவ்வாறு சுவர்க்கங்களை அடைய எத்தனித்த அவர்களது முயற்சி படுதோல்வியில் முடிவடைந்து தேசத்தை பாதாள நரகத்தில் தள்ளிவிட்டதில் நாமெல்லாம் இன்று வரை கொடிய தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இவ்வாறு தேர்தல் காலங்களில், பண்டிகை காலங்கள், புத்தாண்டு காலங்கள் என காலத்துக்கு காலம் எமது நாட்டு மதில் சுவர்கள், தொலைக்காட்சி சுவர்கள், முகநூல் சுவர்கள் என சுவர்களிலெல்லாம் மாயச் சுவர்க்கங்கள் உருவாக்கி காண்பிக்கப்படுகின்றன. ஆனால் Ashroff Shihabdeen அவர்களின் சுவர்களில் உருவாகும் சுவர்க்கங்கள் என்ற தலைப்பு இந்த சுவர்களை பற்றியோ அல்லது இவ்வாறான மாயச் சுவர்க்கங்களை பற்றியோ சொல்லப்பட்டதல்ல. அது ஒரு அருமையான சுவர்க்கத்தை பற்றி பேசுகின்றது. அந்த சுவர்க்கத்தினை நீங்கள் நூலின் 76ஆம் பக்கத்தில் உள்ள கவிதையில் அனுபவிக்கலாம். உங்கள் வீடுகளில் குழந்தைகள் உள்ளனவா? உங்கள் குழந்தைகள் சுவர்களில் வரையும் கோட்டு கிறுக்கல்களை நீங்கள் அனுமதித்துள்ளீர்களா அல்லது அனுபவித்துள்ளீர்களா? ஒரு குழந்தை வரையும் முதலாவது கோடு சுவரில்தான் உருவாகின்றது. இதை கவிஞர் சுவர்க்கம் என்று சொல்கிறார். குழந்தைகள் உள்ள எல்லா வீடுகளின் சுவர்களும் அழகு பெறுகின்றன. வண்ணக் கோடுகளை கொண்டு தாய்க்கு ஒரு தாஜ்மஹாலையும் தந்தைக்கு ஒரு சுவர்க்கத்தையும் குழந்தைகள் வரைந்து விடுகின்றன. பொய்களும் கசடுகளும் அற்ற ஓர் கனவுலகத்தை அக்கீறல்களுள் அவை அடக்கி வைக்கின்றன என்று தொடரும் கவிதையின் குழந்தையின் கலப்படமில்லாத தூய மனித மனதை எழுத்துக்களில் வரைந்துள்ளார் கவிஞர். கால்கள் இல்லாத சிறுவன் ஒருவன் தனக்கு இரண்டு கால்களை வரைந்து பார்ப்பதையும், தாயை இழந்த இன்னும் ஒரு சிறுவன் தாயின் உருவத்தை நிலத்தில் வரைந்து அருகில் படுத்து தூங்குவதையும் நாம் அண்மைய காலங்களில் சமூக வலைதளங்களின் ஊடாக கண்டிருக்கிறோம். இச்சிறுவர்கள் தமது உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஊடகமாக கோட்டு சித்திரங்களையே பயன்படுத்தி இருந்தார்கள். அதுபோன்றே சுவர்கிருக்கல்கள் குழந்தைகளின் தகவல்களை வெளிப்படுத்தும் முதலாவது ஊடகம் என்று கூட சொல்லலாம். தங்களது கைபோன போக்கில் எண்ணப்படி கிறுக்க சுவர்கள் அவர்களுக்கு விசாலமான இடம் கொடுக்கக்கூடும். இந்த கீறல்களில் உள்ள அற்புத தன்மையை உணர்வு பூர்வமாக இக்கவிதைகளில் பதிய வைத்திருக்கிறார் கவிஞர். அதே போன்றுதான் நான் முன் சொன்ன மாயச் சுவர்க்கங்கள் பற்றி பேசும் கவிதைகளும் இத்தொகுப்பில் நிறையவே இருக்கின்றன. இனங்களுக்கிடையே முறுகலை ஏற்படுத்தி ஒரு இனத்தை மற்றொரு இனத்தின் மீது வெறுப்படையச் செய்து அதனூடாக தங்களது நோக்கங்களை நிறைவேற்றிக் கொண்ட கீழ்த்தர அரசியலின் விளைவுகளை வெளிக்காட்டக்கூடிய கவிதைகள் பலவற்றையும் இத்தொகுப்பில் காணக்கூடியதாய் உள்ளன. உனது வெறுப்பு ஒரு துப்பாக்கியெனில் அதை பற்றி எடுத்து ஒரு வீணை செய்து கொள்ள விரும்புகிறேன். அது ஒரு குண்டாந்தடியெனில் ஒரு முனையில் ஈர்க்குகளை கட்டி நாறிப்போயிருக்கும் இந்நாட்டை சுத்தம் செய்ய நினைக்கிறேன். நான் புன்னகைக்கிறேன் என்ற கவிதையின் ஆரம்ப வரிகளே இவை. அவர்கள் எவ்வாறெல்லாம் எம்மீது வெறுப்பை கக்கினார்கள்.
துப்பாக்கிகளால் கூட சுட்டார்கள், குண்டாந்தடிகளை வீசினார்கள், கடினமான வார்த்தைகளை உமிழ்ந்தார்கள். இவை அனைத்தையும் நாம் வெறும் புன்னகையோடுதானே கடந்து சென்றோம். அதிகாரம் அவர்களிடம் இருந்ததால் நாம் கதியற்றிருந்தோம். நாம் அனுபவித்த வலியை, நாம் வெளிப்படுத்திய சகிப்புத்தன்மையை இக்கவிதையை வாசிக்கும் போது உள்ளம் அப்படியே உணர்கின்றது. இது போன்ற சிறுபான்மை இனத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட வெறுப்பின் பிரதிகூலங்களை இத்தொகுப்பில் பல கவிதைகள் ஞாபகப்படுத்துகின்றன. Ashroff Shihabdeen அவர்களின் கவிதைகள் வாசகர் மனதில் எதையும் திணிக்க முற்படவில்லை. அவை அனுபவங்களின் உணர்வுகளையே சொல்லி நிற்கின்றன. மிகச் சாதாரணமாகவே கதைக்கின்றன. மனதை பற்றி பிடிக்கின்றன, உருகச் செய்கின்றன. நாம் கடந்து வந்த காலங்களில் எம் மனதை மிகவும் பாதித்த, காலப்போக்கில் மறந்து போன பல விடயங்களை எமக்கு ஞாபகமூட்டுகின்றன. நியூசிலாந்தின் கிறிஸ்ட்சர்ச் பள்ளிவாசலில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு படுகொலைகள், காதலித்து ஏமாற்றி இடுப்பு பட்டியால் அடித்து துன்புறுத்தப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட பொள்ளாச்சி இளம்பெண்கள், 1975இல் இடம்பெற்ற ரத்னசீலி பாலியல் பகடிவதை, 1997இல் மரணமடைந்த பொறியியல் பீட மாணவன் வரப்பிரகாஷ் அனுபவித்த சிறுநீரகங்கள் பழுதடையும் அளவிற்கு தோப்பு கர்ண பகடிவதை போன்ற கடந்த காலங்களில் மனதை உலுக்கிய பல சம்பவங்களை கவிதைகளாக பதிவு செய்து மீண்டும் எம் ஞாபகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார் Ashroff Shihabdeen அவர்கள். இத்தொகுப்பில் உள்ள அனைத்து கவிதைகளின் முடிவிலும் அக்கவிதைகள் எழுதப்பட்ட தினங்கள் திகதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளதை கொண்டு பெரும்பாலான கவிதைகள் கொரோனா பேரழிவு காலத்தில் நாடு முடக்கப்பட்டிருந்த வேளையில் எழுதப்பட்டவை என்பதை உணரலாம். கொரோனா என்ற பெயரில் மக்கள் அனுபவித்த துன்பங்கள், மன அழுத்தங்கள், குறிப்பாக எமது சமூகம் அனுபவித்த சித்திரவதைகள் என்பவற்றையும் இக்கவிதைகளில் பதிந்திருக்கிறார் கவிஞர் Ashroff Shihabdeen அவர்கள். அது ஒரு துளிதான். கடலில் அது விழுந்திருந்தால் கடல் கல்லாய் போயிருக்கும், அன்றி ஒரு சுனாமி உருவாகியிருக்கும். மகாவலியில் விழுந்திருந்தால் அது உப்பாய் உறைந்திருக்கும். பிதுரு தாலகால மலையில் விழுந்திருந்தால் அது பஞ்சாய் பறந்திருக்கும். பிதுரு தாலகால மலையில் விழுந்திருந்தால் அது பஞ்சாய் பறந்திருக்கும். துளி என்ற கவிதையின் நடுவிலிருந்து பெறப்பட்ட வரிகளே இவை. கொரோனாவை காரணங்காட்டி நூற்றுக்கணக்கான ஜனாசாக்களை தீயிட்டு எரித்த போது நாம் அடைந்த வேதனையை இப்போது நினைத்தாலும் மனது பதறத் தொடங்கி விடுகின்றது. இப்படி எரித்த ஜனாசாக்களில் தாயொருவரின் முகத்தை கூட பார்க்க அனுமதி மறுக்கப்பட்ட ஒரு மகன் சிந்திய கண்ணீர் துளியே இக்கவிதையில் பேசுகின்றது. அது கடலில் விழவும் இல்லை, மகாவலியில் விழவும் இல்லை, பிதுரு தாலகாலவில் விழவும் இல்லை. அவர்கள் ஆட்சி பீடத்தில் போய் விழுந்து அதை சுக்குநூறாக தகர்த்தது. Ashroff Shihabdeen அவர்கள் ஒரு கண்ணீர் துளியை கொண்டு இக்கவிதையை கோர்த்திருக்கும் விதம் அவரது கற்பனை திறனையும் முன்வைக்கும் ஆற்றலையும் தூக்கி காட்டுகின்றது.
கவிதையின் தொடக்கத்திலேயே வாசகர் மனதில் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தச் செய்து இறுதியில் அந்த எதிர்பார்ப்பை உச்சத்துக்கு கொண்டு சென்று வாசகரை பரவசப்படுத்தும் விதம் அற்புதமானது. இத்தொகுப்பின் மத்தியில் ஒரு அழகிய நவீன கவிதையும் இருக்கின்றது. நவீன கவிதைகளை பெரும்பாலானோர் விரும்புவதில்லை. அவற்றை விளங்கிக் கொள்வது கடினம் என்பதே அவர்கள் அதற்கு கூறும் காரணம். ஆனால் நவீன கவிதைகளை மிக அருமையாக கையாளும் பல கவிஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களுள் ஒருவராக இக்கவிதையை கொண்டு Ashroff Shihabdeen அவர்களை பார்க்கிறேன். நடைமுறைக்கு சாத்தியமற்ற நம்ப முடியாத புனைவுகளை நம்பும்படியாக நவீன கவிதைகள் விவரிக்கின்றன. அவ்வாறான ஒரு அற்புதமான கவிதையை தொகுப்பின் 31வது பக்கத்தில் நீங்கள் அனுபவிக்கலாம். அடுத்து தொகுப்பின் கடைசி பகுதியில் 8 குறும்பாக்கள் உள்ளன. விருந்தை சாப்பிட்டு முடிந்த பின் இனிப்புகள் பரிமாறுவார்களே, அதுபோன்று பெரும் கவி விருந்தொன்றை ருசித்த பின்பு சுவைக்க கிடைத்த இனிப்புகள் போன்றுள்ளன இந்த குறும்பாக்கள். பொதுவாக கவிஞர் Ashroff Shihabdeen அவர்களின் எல்லா கவிதைகளும் ஒரு நேர்த்தியான கொண்டு செல்லலை காணக்கூடியதாய் உள்ளது. அவை அழகாக ஆரம்பிக்கப்பட்டு சீராக நகர்த்தப்பட்டு இனிதாக ஒரு திருப்பத்துடன் முடிக்கப்பட்டுள்ளன. கவிஞர் வரிகளை கையாண்டிருக்கும் விதம் வாசகர்களை உரிய காட்சிக்கு அழைத்துச் செல்கின்றன. அந்த காட்சிகள் வாசகர்களுடன் உரையாடுகின்றன. அப்படியே வாசகர்களின் உள்ளங்களில் தங்கிவிடுகின்றன. இதனால் இத்தொகுப்பை கண்களையும் மனதையும் நேராக சீராக வைத்துக்கொண்டு தொடர்ச்சியாக படிக்கக்கூடியதாய் உள்ளது. மேலும் இவரது வரிகளில் அருவருக்கத்தக்க சொற்களையோ ஆபாசமான சொற்களையோ காண முடியாதிருப்பதுடன் நடைமுறையில் மிகச் சாதாரணமான வார்த்தைகளையே அவதானிக்க முடிகின்றது. எந்தவித கடினமான சொற்களையும் இக்கவிதைகளில் அவர் பயன்படுத்தவில்லை. இதன் காரணமாக இக்கவிதைகள் தரத்திலே மேலோங்கி காணப்படுகின்றன. தொகுப்பிலுள்ள அனைத்து கவிதைகளுமே கருத்துரைக்கத்தக்கன. இக்கவிதைகளுக்கான கருக்கள் எம்மை அண்மித்த சூழலிலிருந்து பெறப்பட்டிருப்பதனால் எல்லா கவிதைகளுமே எம்மோடு உறவாடுகின்றன. அவை ஒவ்வொன்றும் எம் சொந்த அனுபவங்கள் என்ற உணர்வினையும் ஏற்படுத்துகின்றன. பெரும்பாலும் Ashroff Shihabdeen அவர்கள் தன்னிலையிலிருந்தே கவிதை சொல்லியிருப்பதனால் அவை எம்முன் நின்று எம்மை பார்த்து உரையாடுவது போன்று ஒரு உணர்வையும் ஏற்படுத்துகின்றன. 102 பக்கங்களில் எழுதப்பட்டுள்ள 51 கவிதைகளுள் எந்த கவிதையும் 2 பக்கங்களை தாண்டாதிருப்பதும் அழகான தெளிவான எழுத்துக்களில் அச்சிடப்பட்டிருப்பதும் தொகுப்பினை வாசிப்பதற்கு இலகுவாயுள்ளது. மூக்கு கண்ணாடி அணிந்த அழகிய அவரது முக ஓவியம் இத்தொகுப்பின் அட்டைக்கு எடுப்பான தோற்றத்தை கொடுக்கின்றது. புத்தக கட்டமைப்பு நேர்த்தியாக இருந்த போதிலும் அவரின் முன்னைய புத்தகங்களின் அளவுக்கு இல்லை என்றே சொல்லலாம்.
இத்தொகுப்பில் குறை என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஓரிரு இடங்களில் ஓரிரு எழுத்துப் பிழைகள் காணப்படுகின்றன. அவை தட்டச்சு செய்யும் போது நேர்ந்ததாக கூட இருக்கலாம். ஆனாலும் அவை தொகுப்பின் தரத்தை பாதிப்பதா இல்லை. இக்கவிதை தொகுப்பு வளர்ந்து வரும் இளங்கவிஞர்களுக்கு மிகவும் பிரயோசனமானதாக இருக்கும். இத்தொகுப்பை வாசிக்கும் இளங்கவிஞர்கள் கவிதைகளில் சொற்களை எவ்வாறு பயன்படுத்தலாம், ஒரு கவிதை எவ்வாறு முன்வைக்கலாம், எந்த இடத்தில் தொடங்கி எந்த இடத்தில் முடிக்கலாம் என பல விடயங்களை கற்றுக்கொள்ளலாம். அதே போன்று இத்தொகுப்பை வாசிக்கும் சாதாரண வாசகர்கள் ஒவ்வொரு கவிதையை வாசித்து முடிக்கும் போதும் திருப்தியை உணரலாம், புத்துணர்வடையலாம், மனம் மகிழலாம். ஒரு தரமான தொகுப்பினை வழங்கிய Ashroff Shihabdeen அவர்களை வாழ்த்துவதுடன் எதிர்காலத்திலும் இது போன்ற தொகுப்புகளுடன் இலக்கிய உலகை அலங்கரிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் விடுத்தவனாக விடைபெறுகிறேன். நன்றி.